வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது அடக்கத்தோடு இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்றுமே தெரியாதவங்க, அவங்கெல்லாம் வந்து சும்மா அவங்கள ரொம்ப ஈஸியாக நினைக்கிறது. வாய் பேசுகிறவங்க மட்டும் நான் தான் அறிவாளி, என்னால் எல்லாமே முடியும், இந்த உலகத்தில் எல்லாத்தையும் நான் தான் படைச்சிட்டேன்ற அளவுக்கு வாய் பேசுனா மட்டும் அவங்க அறிவாளியா? வாய் பேசாமல் அமைதியாக இருக்கிறவங்க அறிவில்லாதவங்களா? அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதா? முட்டாளா? அல்லது பயந்து இருக்கிறவங்களா? இல்லை இன்னொரு பேர் கூட சொல்லலாம், அவங்கெல்லாம் கோழைகள், நாங்கெல்லாம் வாய் பேசுகிறோம், நாங்கெல்லாம் வந்து வீரர்கள் அப்படின்னு நினச்சிக்கிறதா? அதை பற்றின பதிவு தான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இதைத்தான் ஔவையார் மூதுரையில் ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கருதவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஔவையார் மூதுரையில் முத்தான வரிகள் கொடுத்துருக்காங்க. எந்த காரணத்துக்காகவும் அடக்கத்தோடு அமைதியாக இருக்கிறவங்களை வந்து நம்ம தவறாக நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறத ஔவையார் மூதுரையில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு நிறைகுடம் தழும்பாது, தனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கக்கூடியவங்க அதிகமாக பேசவே மாட்டாங்க. குறைகுடமாக இருக்கிறது என்ன செய்யும்? இடுப்பில் வச்சாலும் தழும்பும், கையில் தூக்குனாலும் தழும்பும், தலையில் வச்சாலும் தழும்பும். அப்போ குறையா இருக்கிறது தான் என்ன செய்யுது? ஆட்டம் ஆடும். ரெண்டாவது, சில்லறை நாணயங்கள் தான் ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட ரொம்ப பெருசு மாதிரி அப்படியே அதோட சவுண்டு தாங்க முடியாது. ஆனால் ஒரு 2000 ரூபாய் தாள் வச்சுக்கோங்களேன், சத்தம் இல்லாமல். அதே 2000 ரூபாய் சில்லறையும் வச்சுக்கோங்களேன். அந்த 2000 ரூபாய் ஒரு தாளாக இருக்கிறதுனால அதனோட மதிப்பு கெட்டுடுமா? சில்லறை காசாக 2000 ரூபாய் இருந்ததுனால அதனோட மதிப்பு ரொம்ப பெருசாயிடுமா? இல்லை இல்லை. அதை பற்றி ஒரு 2 புராண கதைகளோடு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மகாபாரதத்தில் பாண்டவர்களும் துரியோதனர்களும் சிறு வயதாக இருக்கும்போது பந்து விளாண்டுட்டு இருந்தாங்களாம். அப்படி பந்து விளாண்டுட்டு இருக்கும்போது அந்த பந்து தவறி போய் ஒரு மிகப்பெரிய ஆழமான கிணற்றில் போய் விழுந்துருச்சான். அப்படி விழுந்த பந்தை எடுக்க முடியாமல் திணறிட்டு இருந்திருக்காங்க. அப்போது பக்கத்தில் ஒருத்தர், ஒரு பிராமணர், ரொம்ப வயதான ஒரு கிழிந்த உடையோடு வந்த ஒரு பிராமணர் அந்த குழந்தைகளை தொட்டு, ஏன் எல்லாரும் இப்படி பயந்து கிணத்து பக்கத்தில் நிற்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருந்திருக்கார். அப்படி கேட்கும்போது அந்த குழந்தைகள் எல்லாம் அவங்கள பார்க்கும்போது ரொம்ப வந்து கிழிஞ்ச உடையோடு வந்திருக்காங்கன்னா அவங்கள ரொம்ப ஈஸியாக இலக்காரமாக இதெல்லாம் சொல்ல முடியாது போயான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவர் மறுபடியும் கேட்டிருந்திருக்காரு, இல்லை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. அப்போது வேண்டா வெறுப்பாக அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பந்து விளையாண்டுட்டு இருந்தோம், உள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க முகத்துகளை அவர் பார்க்கும்போது அவருக்கு சிரிப்பு தான் வந்ததாம். சரி, சின்ன குழந்தைகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய நாணலை எடுத்து வளைச்சி அந்த பாழும் கிணற்றில் இருந்த பந்தை எடுத்துட்டாராம். அவர் எடுத்து கொடுத்தாராம். அந்த குழந்தைகளுக்கு அவரை பார்க்கும்போது பரவாயில்லையே, இப்படி கிழிஞ்ச உடையோடு வந்து நல்ல அறிவோட நம்மளுக்கு வந்து இந்த பொருளை எடுத்து கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி, இது மகாபாரதத்தில் நடந்த உண்மை. அப்படி சொல்லிட்டு நீங்கள் யார் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர்தான் வந்து வில்வித்தை ஆசிரியரான துரோணாச்சாரியார். இது எல்லாமே அவங்களுக்கு அதுக்கப்புறமா தெரியுது. அப்புறம் அவங்க எல்லாருமே வந்து அவர்கிட்ட தான் வில்வித்தை கற்றுக்கிட்டு குருவாக ஆசிரியராக ஏற்று மகாபாரதத்தில் அந்த கதை இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. உடையும் பார்வையில் இருக்கக்கூடிய தன்மையும் ஒருத்தருடைய செயலை வந்து ஒருத்தருடைய தன்மையை வந்து எடை போடுவதுங்கிறது தவறு அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு மகாபாரத வரலாற்று பதிவில் இருக்குது. அதே போல் வந்து பஞ்சாப் மாநிலத்தில் சீக்கிய பெரியார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியார் இருந்திருக்காரு. அவர்கிட்ட சீடராக சேரக்கூடிய ஒரு 2 பேர்கள் வந்து அவரை தேடி போயிருந்திருக்காங்க. அவர் மொட்டை மண்டையுமா வந்து பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்திருக்காரு. அவர் பக்கத்துலேயே போய் அவரை பற்றியே விசாரிச்சிருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சீக்கிய பெரியார் இருக்கார், அவரை வந்துக்கிட்டு சீடராக சேர போகிறோம், அவர் வீடு எங்கே இருக்குது, அவருடைய அட்ரஸ் என்ன, அவர் எங்கே இருக்காருன்றதை கேட்டிருந்திருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருந்திருக்காரு, அப்படியா வாங்க நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உன்னைய பார்த்தாலே மண்டையும் ஆளும் அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப வந்து ஈஸியாக பேசிட்டு, நீ வர வேணாம், வாயில் சொல்ல முடிஞ்சால் சொல்லு, இல்லைன்னா வேற யார்ட்டையும் கேட்டுக்கிறோம், உன்னைய கூட சேர்த்து கூட்டுட்டு நாங்கள் அவரை பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து அங்கே இடம் கூட கிடைக்காதுன்னு சொல்லிட போகிறாங்க, உன்னைய பார்த்தா எங்களுக்கு அவ்வளோ அருவருப்பாக இருக்குது போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்ரஸ் கேட்டுகிட்டே போயிருந்திருக்காங்க. அப்படி போகும்போது அந்த சீக்கிய பெரியார் தங்கி இருக்கக்கூடிய இடத்துல யார்கிட்ட அட்ரஸ் கேட்டாங்களோ அவர் வந்து அங்கே நின்றுருந்திருக்கார், நான் தான் அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்லும்போது இவங்க ரொம்ப சங்கடப்பட்டு, ஐயா மன்னிச்சிருங்கய்யா, உங்ககிட்ட நாங்கள் சீடராக சேர்றதுக்கு தான் வந்தோம், நீங்கள் அவ்வளோ பெரிய ஆள், உங்களை நாங்கள் இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அவர் சொல்லியிருந்திருக்காரு, இல்லைப்பா, ஒரு சாதாரணமாக ஒரு தேங்காய் வாங்குறதுக்கும் ஒரு காய்கறி வாங்குறதுக்கும் அதை உடச்சி பார்த்து நசுக்கி பார்த்து அதோட தரம் பார்த்து தகுதி பார்த்து நம்ம வாங்கிக்கிறோம் ஒரு சமைக்கிறது சமையலுக்கு கூட. அப்படி இருக்கும்போது ஒரு குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களை மனதளவில் பார்த்து சேர்ந்துக்கிறதுல தப்பு இல்லைல்ல, அதனால ஒன்றும் இல்லை, அதுக்கு நான் தான் பெருமைப்படணும், என்னை சோதிச்சாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொன்னாராம். அது அவ்வளோ மிகப்பெரிய ஒரு புக்கில் அந்த ஒரு கதை வந்து கிரேக்க புக்கில் அவ்வளோ பெரிய ஒரு மனதோட ஒரு தன்மையை யாரும் எடை போட்டு ஒருத்தருடைய உருவத்தை வச்சோ ஒருத்தர் அமைதியாக இருக்காங்கன்றதை வச்சோ அவங்களுடைய திறமையவோ அவங்களுடைய தகுதிகளவோ நம்ம நிர்ணயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய புரளியை கிளப்பின ஒரு வரலாற்று பதிவு.
அதுபோல் மூங்கில் பார்த்திங்கன்னா நேராக இருக்கக்கூடிய மூங்கில் இறப்புக்கு பாடை கட்டுவாங்க இல்லையா, அதற்காகத்தான் பயன்படும். வளைஞ்சு கொடுக்கக்கூடிய நாணல் பார்த்திங்கன்னா தெய்வங்களை வச்சுட்டு போகிற அந்த ஒரு தெய்வங்களை தூக்கிட்டு போகிற அந்த தேருக்கும் தெய்வங்களினுடைய பக்கத்தில் வைக்கக்கூடிய அந்த அலங்காரங்களுக்கும் அந்த நாணல் பயன்படும். எப்போவுமே வளைந்து கொடுப்பதோ இல்லை அமைதியாக இருப்பதோ ஒருத்தருடைய தகுதியை தீர்மானிக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. அமைதியாக இருக்கிறவங்க எல்லாருமே வள்ளுவர் குறளில் சொல்லியிருக்கிறது போல பணியுமாம் என்றும் பெருமை அப்படின்னு சொன்ன அந்த குறளினுடைய அந்த ஒரு அழகான ஒரு வாசகத்தை போல பணிதல் அப்படிங்கிறது எப்பவுமே பெருமை தானே தவிர சும்மா எதுக்கெடுத்தாலும் சத்தம் போட்டுட்டு நான் தான் பெருசு, நான் என்னை போல யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறது மட்டுமே ஒரு தன்மையை பெரிதுபடுத்தாது. அது தரத்தை தாழ்த்தி கொடுக்குமே தவிர தரத்தை சீர்படுத்தி பெரிதாக காமிக்காது. அதே போல் அமைதியாக இருப்பவங்க எல்லாருமே இவங்க இப்படி தான் ஒன்றுக்கு ஆக மாட்டாங்க அப்படின்னு அவங்களுடைய தரத்தை நிர்ணயம் பண்ணிடாதீங்க. அமைதியாக இருப்பவர்களிடத்தில் தான் அத்தனையுமே இருக்கும், எல்லா திறமைகளும் நிறைந்து இருக்கும். பெரியோர்களை எங்கே பார்த்தாலும் ரொம்ப ஒரு நம்மளுடைய எண்ணங்களை ரொம்ப சிறிதாக வச்சு நம்ம பார்க்கக்கூடிய தன்மைங்கிறது நமக்குத்தான் தவறே தவிர அவங்களுடைய பெருமையும் அவங்களுடைய அனுகிரகமும் ரொம்ப ரொம்ப பெருசு. அவங்க நேரம், காலம், சூழ்நிலை, சந்தர்ப்பங்கள் எல்லாமே பார்த்து சரியான நேரங்களில் தனக்குள் இருக்கக்கூடிய திறமைகளையும் தனக்குள் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கக்கூடியது தான் அமைதியாக இருக்கிறவங்களும் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்கவங்களுக்குரிய தகுதி. அதனால் யாரையும் மிக எளிமையாக எண்ணிட வேண்டாம். இன்றைக்கி இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.